சன்மார்க்க அன்பர்கள் பெரியோர்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கம். இன்றைய பாடல் பதிவு ஆறாம் திருமுறையில் 97வது பதிகம் நடராஜபதி மாலையில் 31 பாடல்களை பாடியிருக்கின்றேன். இன்று 32வது பாடலை பாடுகின்றேன். நன்றி, வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி எய்ப்பற எனக்கு கிடைத்த பெருநிதியமே எல்லாம் வல்ல சித்தாய் என் கையில் அகப்பட்ட ஞானமணியே என்னை எழுமையும் விடாத நட்பே கைப்பற என் உள்ளே இனிக்கின்ற சர்க்கரை கட்டியே கருணை அமுதே கற்பகவனத்தே கனிந்த கனியே எனது கண்காண வந்த கதியே மெய்ப்பயன் அளிக்கின்ற தந்தையே தாயே என் வினையெல்லாம் தீர்த்தபதியே மெய்யான தெய்வமே மெய்யான சிவபோக விளைவே என் மெய்மை உறவே துய்புறும் என் அன்பான துணையே என் இன்பமே சுத்த சன்மார்க்க நிலையே துய்புறும் என் அன்பான துணையே என் இன்பமே சுத்த சன்மார்க்க நிலையே துரிய வெளி நடு நின்ற பெரிய பொருளே அருட்ஜோதி நடராஜ குருவே துரிய வெளி நடு நின்ற பெரிய பொருளே அருட்ஜோதி நடராஜ குருவே. திருச்சிற்றம்பலம்.